நூற்றி முப்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு இப்பொழுது நடைபவனியூடாக வருகை தந்திருக்கின்ற எமது பாடசாலையுடைய அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பல மாணவர்கள் ஒன்றிணைந்து இப்பொழுது நடைபவனியூடாக வருகை தந்து காந்தையூர் பிரதான வீதியூடாக இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில காந்தையூர் மண்ணின் மைந்தர்கள் இப்பொழுது பாடசாலையுடைய அதிபர் அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறந்த ஒரு சமூக ரீதியான பயன்பாட்டிய தவிர எமது விருந்தினர்களை
வணக்கம் உறவுகளை, மீண்டும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலாயுதம் மகாவித்தியாலயத்தினுடைய நூற்றி முப்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அதிபர் ஆசிரியர்களை வரவேற்கும் முகமாக பழைய மாணவர் ஒருவர் அங்கே மாலை அணிவித்து அவர்களை வரவேற்று பேண்ட் வாத்தியம் இசை முழங்க நடைபவனி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போது தம்பசிட்டி வழியாக அவர்கள் வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியை சென்றடைந்து அதிலே இருந்து பருத்துறை நகரத்தை சென்றடைந்து வேலாயுதம் மகாவித்தியாலயத்தை சென்றடைய இருக்கிறார்கள். அந்த வாகனம் மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டு நூற்றி முப்பதாவது ஆண்டு நடைபவனி என்று ஒரு சின்னம் பொறிக்கப்பட்டு அதிலே பின்னாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மது போதையை ஒழிப்போம் என்ற ஒரு துணிப்பொருளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பதாகை மாதிரி ஒரு போத்தல் மாதிரி வடிவமைத்திலே மதுவை ஒழிப்போம் என்ற துணிப்பொருளில் அந்த அமைப்பு அங்கே செய்யப்பட்டிருக்கிறது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலாயுதம் மகாவித்தியாலயத்தினுடைய பழைய மாணவர்கள் தங்களது வீடுகளுக்கு முன்னாலே இப்படி ஒரு இது ஒன்று செய்திருக்கணும். வரவேற்கும் முகமாக அவர்களுக்கு சோட்டிஸ் கொடுக்குறீங்களா? சோட்டிஸும் அதாவது சோடாவும் கொடுக்கறதுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கணும். இன்னும் இந்த வீதியில் வந்து சேரவில்லை. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாப்போம், அந்த அண்ணாட்ட கேட்போம், அவருடைய பழைய மாணவர் வேலாயுதம் ஸ்கூலில் இன்றைக்கு என்ன நடைபெறுது?
வேலாயுத மகா வித்தியாலயத்தின் நூற்றி முப்பதாவது ஆண்டு நிறைவினை முன்னிட்டு நடைபயணமானது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு அன்று நடைபெறுகின்றமையிட்டு தொண்ணூற்றஞ்சாம் ஆண்டு வர்த்தக பிரிவு நண்பர்களாகிய நாங்கள் அவர்களை வரவேற்று அவர்களுக்கு பனிசும் சோடாவும் வழங்கி கௌரவிக்கின்றோம்.
நல்ல விஷயம் அண்ணா. நீங்கள் பழைய மாணவர்,
ஓ, நான் பழைய மாணவர். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஓயல் கல்வி ஓயல் எடுத்தது.
தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு.
மற்றது ஏஎல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றஞ்சாம் ஆண்டு வர்த்தக பிரிவில் கல்வி கற்று இன்றைக்கு வேலையோட சந்தோஷமாக இருக்கின்றோம்.
ஆ,
இந்த வளர்ச்சிக்கு எமது பாடசாலையின் காரணம். வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
இதே மாதிரி எல்லாருமே இப்படி வரவேற்று செய்தால் நல்ல வேணும்.
ஓ, நல்லது, வரவேற்று செய்தால் நல்லது.
ஓகே, நல்ல விஷயம் செய்தீங்க.
நன்றி உங்களுக்கும்.
ஓகே ஓகே, நன்றி. ஏ மங்கள விளக்கேற்றி அவர்களை வரவேற்பதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலாயுதம் மகாவித்தியாலயத்தினுடைய நடைபவனியானது இந்த வீதி வழியாக வந்து கொண்டிருக்கின்றது. அவர்களை வரவேற்று அவர்களை கௌரவித்து அவர்களுக்கு விருந்துபசரிக்கும் நிகழ்வு தற்சமயம் நடைபெற இருக்கிறது. அலங்கரிக்கப்பட்ட ஊர்திகளில் அங்கே மாணவர்கள் கோலாகலமாக நடனமாடிக்கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பின்னாலே மாணவர்கள், அதிபர், ஆசிரியர்கள் தொடர்ந்து நடைபவனியில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலே கடல் வளம், பனை வளம், அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கால்நடை வளர்ப்பு மற்றும் மதுபானத்தை ஒழிப்போம் என்ற துணை பொருளிலே அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே புகைத்தல் தடை என்ற ஒரு வாசகத்தை ஏந்திய ஒரு பத ஒரு சிகரெட் ஒன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதையும் மாணவர்கள் கையிலே ஏந்தி கொண்டு நடைபவனியை தொடர்கிறார்கள். அதில் என்ன எழுதியிருக்குன்னு சொல்லி சொன்னால், புகைத்தல் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்றதோடு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற பக்கத்தில் எழுதியிருக்குது, குறைவது நான் மட்டுமல்ல நீயும் தான் என்ற ஒரு துணைப்பொருளே அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. வாங்கோ, நாங்கள் அவர்களோடு தொடர்ந்து பயணிப்போம். அவர்களுக்கு விருந்து அளிக்கப்படுகிறது, அதாவது பனிசம் சோடாம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் பழைய மாணவர்கள். இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். எத்தனை பேருக்கு இப்படி மனம் வருமென்னு சொல்லி தெரியவில்லை.
அப்படியே மற்ற பக்கம் உருட்டுங்க. புகைத்தல் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. ஓகே, நல்ல விழிப்புணர்வு. வந்த அனைவருக்கும் அதாவது குடிப்பதற்கு சோடாவும் மனுஷன் வழங்கும். ஆசிரியர்கள் இப்பொழுது நடந்து வந்து சேர்ந்திருக்கிறார்கள்.
வேலாயுதம் மகாவித்தியாலயம் என்பது பருத்தித்துறை மாநகரிலே ஒரு உயர்தர ஒன் ஏபி பாடசாலை மட்டுமல்ல, அது நூற்றி முப்பது ஆண்டுகள் தன்னுடைய கல்வி பணியை நிறைவு செய்திருக்கிறது. உண்மையிலே இந்த கல்லூரி ஏழை சைவச்சிறார்கள் ஆங்கில மூலம் கல்வி கற்று உயர்கல்வியை பெற்று, அதாவது பிரித்தானியருடைய காலத்திலே கிறிஸ்தவ பாடசாலைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஏழை சைவச்சிறார்கள் பாதிக்கப்பட்ட அந்த தருணத்தை உணர்ந்து உயர் திரு வை வேலாயுதம் பிள்ளை அவர்கள் நமது கல்லூரியை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஒரு மன்மத வருடம் ஆடிப்பூர நன்னாளில் ஆரம்பித்தார். இன்றைக்கு அவருடைய அந்த உண்மையான அந்த எண்ணம் நிறைவேறி இருக்கிறது என்று சொல்லலாம். ஏராளமான ஏழை மாணவர்களுக்கெல்லாம் ஒரு உயர்ந்த கல்வியை, ஒழுக்கத்தை, பண்பை, கலாச்சாரத்தை எல்லாம் வழங்கி ஒரு சிறந்த நட்புகளாக இந்த பிரதேசத்திலே உருவாக்கிய பெருமை எமது கல்லூரிக்கு நிச்சயமாக உண்டு என்று சொல்லலாம். அந்த வகையிலே இன்று நூற்றி முப்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு எங்களுடைய பாடசாலையினுடைய கல்வி சமூகம் ஒன்றிணைந்து இந்த நடைபயணத்தை முன்னெடுத்திருக்கிறது. இதிலே மிகப்பெரிய ஒத்துழைப்பு பழைய மாணவர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என்ற எல்லா வகை எல்லா தரத்தினரும் இதிலே கலந்து மிகச்சிறப்பாக இந்த நடைபவனியை வெற்றிகரமாக ஆக்குவதிலே அவர்கள் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். உண்மையிலே ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது என்று நிச்சயமாக சொல்ல முடியும். அந்த வகையில் இந்த பாடசாலையிலே கல்வி கற்றவர்கள் என்ற வகையில் நாங்களும் பெருமை அடைகிறோம். எங்களை இந்த நிலைக்கு ஆக்கிய பெருமை இந்த கல்லூரி அன்னையே சார் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. மேலும் இன்றும் எமது கல்லூரி ஏதோ ஒரு வகையிலே அந்த ஸ்தாபகரனுடைய அந்த நோக்கத்தை நிறைவு செய்து கொண்டிருப்பது அவருடைய உன் ஒரு புனிதமான அந்த உன்னதமான எண்ணம் சரி என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை உறுதியாக கூற முடியும். மேலும் இந்த கல்லூரி நூற்றாண்டு கடந்த ஒரு பெரிய ஒரு கல்வி பணியை எமது பிரதேசத்தில் ஆக்கி தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறது. தற்போதைய அதிபர் இதற்கு ஒரு எழுச்சியை வழங்கி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வர்த்தக பிரிவு மாணவர்கள் ஏற்பாட்டில் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிபர் ஆசிரியர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவித்து அவர்களுக்கு விருந்துபசரிக்கும் நிகழ்வு இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதைத்தான் நாங்கள் தற்சமயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிகவும் சிறப்பாக அனைவருக்கும் விருந்துபசாரம் அளிக்கப்பட்டு அங்கே கௌரவிக்கப்பட்டு அவர்கள் தொடர்ந்தும் நடைபவனியை தொடர்வதற்கு ஆதரவளித்து அவர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அங்கே வழி அனுப்புகின்ற நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மாணவர்களின் பாதுகாப்பு கருதி ஒரு ஆம்புலன்ஸ் வாகனமும் அவர்களுக்கு பின்னாலே வந்து கொண்டு இப்பொழுது யானை அங்கே அசைந்து அசைந்து வந்து கொண்டிருக்கிறது. மிகவும் அழகாக தத்ரூபமாக உண்மையிலேயே ஒரு யானை நடந்து வந்தால் எப்படி இருக்கும் என்ற ஒரு அமைப்பு நன்றாக இருக்கிறது. திடீரென்று பார்க்கும்போது உண்மையிலேயே இது ஒரு யானை என்று யானை உண்மையிலேயே உள்ளுக்கு மாணவர்கள் நின்று அழகாக நடந்து செல்கிறார்கள்.
இல்லங்களை சேர்ந்தவர்களும் நடைபாதையிலே பயணிப்பவர்களும் இந்த ஊர்தியை கண்டு பயணிக்குமாறும் எனது ஊர்திக்கு
இப்பொழுது தம்ப சிட்டியிலே அவர்களுடைய நடைப்பயணம் வாகனங்கள் அணிவகுக்க வந்து கொண்டிருக்கிறது.
உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நடைபயணியானது மத்தியிலே தெரிவிக்கின்ற நமது தமிழர் பண்பாடாம் நன்றி நன்றி மறவாமை என்ற அந்த நிலையோடு பாடசாலை எல்லைக்கு கல்வியை அளித்து என்னை ஆளாக்கிய இந்த அன்னையை நாங்கள் வாழ்த்துகின்ற வழங்குகின்ற அந்த நாளிலே ஒரு நடைபாதையை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதில் இணைந்து கொள்ளாத நமது பாடசாலை மாணவர்கள் கூட தெரியாதவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் இந்த அணியிலே இணைந்து கொள்ளலாம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையிலே இன்று பிரதான வாதிகளுக்கு மத்தியிலே தங்களுடைய பணிகளை இடைநிறுத்தி இந்த அணியிலே இணைந்து ஒன்னோடு இணைந்து இந்த வாகன படவாணியை எடுத்து இந்த மாணவர்கள் வருகிறார்கள். அவர்களை நீங்கள் வரவேற்க வேண்டும். அவர்களை அவர்களுடைய வருகை தாங்கள்.
மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவருமே இங்கே நடைபவனியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பாடசாலையை அண்மித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஹிந்து கொலிச்சை நோக்கி நடைபயணம் தொடர்கிறது. வட இந்து மகளிர் கல்லூரி மாணவர்கள் வேலாயுதம் மகாவித்தியாலய மாணவர்களை வரவேற்பதற்காக ஆயத்தமாகி நிற்கிறார்கள்.
வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்பதற்காக அங்கே வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியினுடைய பாடசாலை சமூகத்தினர், ஆசிரியர்கள், மாணவர்கள், நல விரும்பிகள் உட்பட அங்கே காத்திருக்கின்றார்கள். உங்களுடைய பாடசாலையினுடைய உங்களுடைய சகோதர பாடசாலையாக விளங்குகின்ற வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியானது புலோலி கொத்தணியம்பால் கூடாக உங்களுடைய ஒரே குடும்ப பாடசாலையாக உமது என்னோடு இணைந்து பயணிக்கின்ற ஒரு சைவ பாடசாலையாக, சைவ பாரம்பரியம் கொண்ட ஒரு பாடசாலையாக விளங்குகிறது. அந்த பாடசாலைக்கும் உமது சமயத்தை வளர்த்துகின்ற சகோதர பாடசாலையாகவும் விளங்குகின்றது.
வெளியே மாணவர்கள் அணிவகுத்து நிற்கிறார்கள்.
பாடசாலையுடைய பழைய மாணவர்கள் இங்கே பெருமையோடு வருகை கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, எமது பாடசாலையிலே கல்வி கற்றவர்கள் சிறந்த சட்டத்தரணிகளாகவும் சிறந்த அரசியல்வாதிகளாகவும் இருக்கின்றார்கள். இங்கு ஆறுமுக வள்ளுவன் கூறிய குரலுக்கு ஏற்ப ஒழுக்கம் இருப்பது தரலாம், ஒழுக்கம் நமது உயிரினில் வேண்டப்படும் என்பதற்கு இணங்க இந்த வடகிந்து மகளிர் கல்லூரியுடைய மாணவ செல்வங்கள் இங்கே வீதியிலே இருகரமும் சிறந்த முறையிலே தங்களுடைய உடைகளை அணிந்து, பாடசாலையுடைய சீருடைகளை அணிந்து இங்கே சிறப்பான முறையிலே கரங்கூப்பி எமது வேலாயுதம் மகா வித்தியாலயத்தினுடைய அதிபர், ஆசிரியர், மாணவர்கள், அது மாத்திரமல்லாது எமது பாடசாலையுடைய பழைய மாணவர்களை பெருமையோடு வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த வடகிந்து மகளிர்
யானை ஆடுவாங்க.
நமது பிள்ளைகளை இங்கே நடனம் ஆடுகின்றன. இந்த அணி தொடர்ந்து பண்பாட்டிய அணியினுடன் தொடர்பாக இங்கே பின்னால் நமது தொடரணி இங்கே பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இருபுறமும் வடஇந்து மகளிர் கல்லூரியினுடைய மாணவிகள் வரவேற்று வரவேற்பை கைப்பட்டு இந்த அணி முன்னேறி செல்கின்றது. நமது மாணவர்கள்
வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரி மாணவர்கள் மிக சிறப்பாக வரவேற்றிருக்கிறார்கள். வடமராட்சி ஹிந்து பிரைமரி மாணவர்களும் அங்கே தாக சாந்தி, அதாவது இவர்களுக்கு குளிர்பானம் வழங்கி பிஸ்கட்டுகளும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். யானை தான் உண்மையிலேயே ஒரு ஹைலைட். உண்மையிலேயே ஒரு யானை நடந்து வருவது போல காட்சியளிக்கிறது. அவர்கள் தங்களுடைய ஒரு நாடகம் ஒன்றை இந்து மகளிர் கல்லூரிக்கு முன்பாக நடத்திவிட்டு அவர்கள் தங்களுடைய பாடசாலையை நோக்கி நடைபயணத்தை பருத்தித்துறை நகரத்தின் ஊடாக சென்றடைய இருக்கிறார்கள். எங்களுக்கும் தொடர்ச்சியாக பயணிக்க விருப்பமாக இருந்தாலும் எங்கள் நேர பிரச்சனை காரணமாக எங்களால் தொடர்ச்சியாக பயணிக்க முடியவில்லை. இத்தோடு நாங்கள் இந்த காணொளியை நிறைவு செய்கிறோம். இந்த மாதிரி காணொளிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்கோ. மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்தேன்னு சொல்லி கொமெண்டில் சொல்லிட்டு போங்கோ. நன்றி.